முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நீங்கள் ஒரு மன மகிழ்ச்சியவே அடைய போறீங்க, அதுல எதுவும் மாற்றம் கிடையாது. ஆனால் எஃபோர்ட் நிறைய போடணும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் அப்படின்னா அப்படியே இழுத்துட்டே இருக்கு, ஜவ்வா இழுக்குதுப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த இழுக்குதுன்றதை தாண்டி அதில் என்ன நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்ற நாலேஜ் தான் உங்களோட முக்கியம். ஸோ உங்களுடைய முயற்சிக்கு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. ஆனால் அதுக்காக எஃபோர்ட்டே போடாமல் எல்லாமே சரி கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க. அதனால் அந்த ஒரு மாற்றங்களை எடுத்துக்கிறது நல்லது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் வாங்குறது, தன்னுடைய வளர்ச்சியை நோக்கின பாதைகளுக்காக செலவு பண்ணுறது, ஒரு கோர்ஸ் ஜாயின் பண்ணுறது, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறது, அடுத்த கட்ட நகர்வுக்காக நகரக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படுத்துறது, இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சுபவிரயம், செலவு இருக்குங்க, செலவு இல்லைன்னு யாருமே கிடையாது. அது என்ன மாதிரியான செலவாக நம்ம வச்சுக்க போகிறோம் அப்படிங்கிறப்போ இதில் பார்த்துக்கணும். கண்டிப்பாக kannirasiக்காரங்க உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப மேம்படக்கூடிய சூழ்நிலைக்கு உங்களை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதாவது காலையில் காலேஜ் போகிறேன், ஈவினிங் வந்து டியூஷன் எடுக்கிறேன், ஈவினிங் வந்து வேலை பார்க்குறேன், நைட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணுறேன், நைட்டு முழுவதும் தூங்காமல் வேலை பார்த்தா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் அப்படியாவும் இருக்குது.